மொரா மறுக்குட்டி, இன்னும் கொஞ்சோண்டு மருந்து குடிக்கிறியாடி சாமி? மொரா ஏன் இப்படி உட்காந்துருக்கா தெரியுமா? கோமா வேற உட்காந்துருக்கான், நாக்க தட்டி தட்டிக்கிட்டு. மருந்தை ஊற்றிட்டேனா. கரும கரும, என்ன டேஸ்ட் இது, என்னத்தம்மா வாயில ஊற்றி தொலைச்ச. அவன் பக்கத்தில் வந்தாலே எதையாவது வாயில ஊற்றி விட்டுறேன்னு கோவமாக உட்காந்துருக்கான். பாவம் குழந்த பிள்ளை. டேய் மொரி, அழகு பிள்ளை மொரா, நீங்கள் கூப்பிட்டா கூட நான் என்னன்னு கேட்க மாட்டேம்மா. நீங்கள் மருந்தை வாயில வாயில டெய்லி ஊற்றி விட்டுறீங்க. கால் சரியாகணுன்னா மருந்து குடிக்கணும் தானேங்க. இந்த பையன்கிட்ட சொல்லுங்கள் எல்லாரும். ஓடுறான், எந்திரிச்சு கிட்டத்தில் வரமாட்டேங்கிறான். மருந்து குடிக்கணுன்னா மருந்தை பார்த்தாலே 10 அடி தூரம் ஓடுறான். இப்படி பண்ணால் எப்படி? பண்ணுறதையும் பண்ணி இப்படி எப்படி உக்காந்துருக்கான் பாரு. எல்லாரையும் பார்க்குறான். அழகு அழகு முறா.